கனடாவில் பாதுகாப்பு காரணங்களுக்காக ஆயிரக்கணக்கான டொயோட்டா ரக வாகனங்கள் திரும்ப பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் மொத்தம் முப்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தி மூன்று வாகனங்களை திரும்ப பெறுவதாக கனடிய போக்குவரத்து திணைக்களம் வெளியிட்ட அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. அதன்படி குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் பின்புற கேமரா செயலிழக்கவோ அல்லது சரியாக படம் காட்டாமலோ இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பின்புற கேமரா சரியாக இயங்கவில்லை என்றால் வாகனம் பின்னோக்கி செல்லும் போது டிரைவர் பின்னால் காணும் திறன் குறையக்கூடும். இது விபத்துக்கான ஆபத்தை அதிகரிக்கலாம் என்று அறிவிப்பில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மாடல்கள் இந்த திரும்ப பெறல் நடவடிக்கை பதினான்கு அங்குல மல்டிமீடியா டிஸ்பிளே பொருத்தப்பட்ட சில மாடல்களை உள்ளடக்கியது. டொயோட்டா சீக்வோயா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, டொயோட்டா டன்ட்ரா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. டொயோட்டா நிறுவனம் உரிமையாளர்களுக்கு எழுத்து மூலம் அறிவிப்பை அனுப்பி வாகனங்களை அங்கீகரிக்கப்பட்ட சேவை மையத்துக்கு கொண்டு சென்று டிஸ்பிளே மென்பொருளை சாப்ட்வேரை புதுப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பயனர்கள் தங்கள் வாகனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதா என்பதை அறிய ஒன்று எண்ணூற்று எண்பத்தி எட்டு எண்ணூற்று அறுபத்தி ஒன்பது அறுபத்தெட்டு இருபத்தெட்டு என்ற எண்ணில் அழைக்கவோ அல்லது டொயோட்டா நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சரிபார்க்கவோ முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.